மௌலானா பாக்கவி ஃபாதில் அஹ்சனி உஸ்தாத் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கிறோம். தங்க
நன்றி உரை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبشيخنا محي الدين عبد القادر الجيلاني رضي الله تعالى عنه شيخا ومرشدا. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني مرادي يا رسول الله يا شفيع المذنبين يا رسول رب العالمين. அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான உலமாக்களே, கண்ணியத்திற்கும் பாசத்திற்கும் உரித்தான நிர்வாக பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வருங்கால சந்ததிகளே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் புனிதம் நிறைந்த மகிழ்வு பொங்கி வழியும் இந்த மகிழ் இந்த நிகழ்வில் ஒன்று கூடியதைப் போல் நாளை சுவன பூஞ்சோலையில் கண்மணி உயிருக்கு உயிரான உயிரினம் மேலான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்று கூடும் பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. கன்னியாகுமரி மாவட்டம் ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய நிர்வாக அலுவலக திறப்பு விழா உலமாக்களாலும் நல்லோர்களாலும் பாராட்டப்பட்டு துஆ செய்யப்பட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தப்பட்டு நிறைவாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிற இந்த மீலாது விழா கௌசுல் ஆலத்தினுடைய புனித விழாவில் நாம் மகிழ்ச்சியோடு சொல்லிக் கொள்வோம், உலகத்தில் ஒரு மருத்துவரை சந்திக்க வேண்டுமென்றால் மருத்துவம் கேட்பதற்கு மட்டும்தான் வருவார்கள். டாக்டர்கிட்ட போய் என்ஜினியரிங் சம்பந்தமா ஏதாவது கேட்டா வேற இடம் வேற, இங்க இல்லைன்னு போயிடலாம். ஒரு மருத்துவ ஒரு பொறியியல் வல்லுநரிடத்தில் போய் பொறியியல் சம்பந்தமான செய்தி கேட்கலாம். ஒரு வியாபாரி இடத்தில் போய் வியாபாரத்தை கேட்கலாம். ஆனால் உலமாக்களிடத்தில் வந்தால் மருத்துவமும் கேட்பார்கள். எப்படி மருத்துவம் செய்ய வேண்டும், எப்படி பொறியியல் வல்லுமை வல்லுமை செய்ய வேண்டும், எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும், எப்படி தொழில்துறையை நடத்த வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், எதை படிக்க வேண்டும், எதை படிக்க கூடாது, எப்படி ஜனாசா அடக்கம் செய்ய வேண்டும், அடக்கம் செய்யப்பட்ட ஜனாசாவை தோண்டலாமா, அடக்கம் செய்யப்பட்ட ஜனாசாவுக்கு போஸ்ட்மார்ட்டம் செய்யலாமா, அத்தனையும் ஒரு உலமாக்களிடத்தில் வருகிறது. இதை பற்றி ஆய்வு செய்வதற்காகத்தான் சிறிய கட்டிடம் ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, அனைவருக்கும் சந்தோஷம். ஆனால் சிலருக்கு அலர்ஜி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அலர்ஜிகளை போக்க வைப்பானாக. சிலருக்கு கொஞ்சம் அரிப்பு, நல்ல ஆயின்மெண்ட் வாங்கி போட்டுக்கொள்ளவும். அருமையானவர்களே, உலமாக்களுக்கு எது எதற்கு கட்டிடம்? அவ்வளவு மீடியாக்களிலும் குமரி மாவட்டத்தினுடைய மீடியாக்களில் அரிப்பெடுத்து புலம்புகிறார்கள். உங்களை பார்த்து நாங்கள் சொல்வோம், கொஞ்ச காலம் கழியட்டும், குமரி ஜமாஅத்துல் உலமா என்ன செய்கிறது என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள் பார்ப்பீர்கள் இன்ஷா அல்லாஹ். சமூகம் எப்படி கிடக்கிறது? எட்டாம் வகுப்பு படிக்கிற மாணவன் போதையில் மூழ்கி கிடக்கிறான். ஏழாவது வகுப்பு படிக்கிற ஒரு பெண் பிள்ளை போதையில் மூழ்கி கிடக்கிறது. மருத்துவ துறையில் எது ஹலால் எது ஹராம் என்பது தெரியாத யுகமாக இருக்கிறது. ஏஐ என்ற யுகத்தில் வாழுகிற ஒரு புதிய காலகட்டம். இந்த காலகட்டம் அனைத்தும் உலமாக்களை நோக்கி வருகிறது. இது கூடுமா ஹஜரத்? இது வேண்டுமா ஹஜரத்? நான் காயல் பட்டணத்தில் ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தோம். நூர் பாஷா ஹசரத் அந்த நிகழ்ச்சியில உண்டு. ஒரு டாக்டர், மஹபூப் சுபஹானி டாக்டர், அவர் எம்டி டிஎம், அவர் மேடையில் ஏறி இருக்கக்கூடிய உலமாக்கள் நிறைந்த ஒரு பகுதியில் அவர் கேள்வி கேட்கிறார். உலமாக்கள் பயான்ல தனியா கேட்டா பரவாயில்லை, பயானில் கேள்வி கேட்கிறார். எங்களுடைய மருத்துவத்துறையில் எனக்கு ஒரு சந்தேகம், நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். என்ன என்று கேட்கிற பொழுது, ஒரு மனிதனுக்கு உறுப்பு மாற்றம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. கிட்னி மாற்றம், இதயம் கூட மாற்றம், எலும்பு மாற்றம், இப்படி மாற்றம் செய்கிற பொழுது மனிதர்களுடைய உறுப்பை எடுத்து மாற்றம் செய்யலாம். ஒரு ஆட்டினுடைய உறுப்பை வேண்டுமென்றால் மாற்றம் செய்யலாம். ஒரு ஹின்சீருடைய உறுப்பு தான் மனிதனுக்கு கூடுதல் ஒத்து போகிறது. எங்கள் மருத்துவ உலகில் ஒத்து போகிறது. அதை மாற்றலாமா ஹசரத்? ஆமா இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் நீங்க உட்கார கூடாதுங்கிறார். அப்படி மாற்றலாம் என்று சொன்னால் ஹின்சீர் ஒரு ஐன் நஜீஸ், ஐன் நஜீஸை எடுத்து உடம்பில் வைக்கலாமா? உடம்பில் வைத்தால் தொழுகை கூடுமா? உறுப்பு மாற்று சிகிச்சை பதினாலாவது நூற்றாண்டில் வந்திருக்கிறது. அதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாலதான் துஹ்ஃபாவை எடுத்து நாங்கள் எங்களோடு சேர்ந்த மாணவர்களோடு உட்கார்ந்து ஆய்வு செய்கிற பொழுது அதில் எழுதப்பட்டிருக்கிறது, உறுப்பு மாற்று சிகிச்சை அன்று இல்லை, இல்லாத பொழுது எழுதப்பட்டிருக்கிறது, ஒரு மனிதனுக்கு நிர்பந்தமாக ஹின்சீருடைய உறுப்பு தான் சரியாக வரும் என்றால் அதை மாற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் மாற்றலாம், மாற்றலாம், அதோடு தொழுகவும் செய்யலாம். இரண்டு வார்த்தையும் துஹ்ஃபாவில் ஒன்றாக இருக்கிறது. இதை மஹபூப் சுப்ஹானி இடத்தில் அன்றைக்கு சொல்வதற்கு ஒரு பொறியியல் வல்லுநரால் முடியாது, ஒரு டாக்டரால் முடியாது, ஒரு என்ஜினியரால், ஒரு சயின்டிஸ்டால் முடியாது. உலமாக்களே, நமக்கு இனி தூங்குவதற்கு நேரமில்லை. இனி நாம் ஆய்வு செய்ய வேண்டும். அருமையானவர்களை, உலமாக்களுக்கு படுத்துறங்குவதற்கல்ல. ஒருத்தன் சொல்றாரு, கௌசுல் ஆலத்துடைய மச்சானா ஒரு வா இதுல எழுதியிருக்கிறார், கௌசுல் ஆலத்துடைய மச்சான் ஏபி உஸ்தாதுடைய புகழ் பாடுவதற்குத்தான் இந்த ஆபீஸ். கௌசுல் ஆலத்துடைய மச்சான் தான், விளங்கிக் கொள்ளுங்கள். உலகத்தையே ஆட்டி படைக்கிறார் ஒரு ஆலிம். இன்றைக்கு சென்ட்ரல் கவர்மெண்டால் முடியாத ஒன்றை ஒரு ஆலிம் சாதி சாதித்து காட்டினார். மச்சான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்க மச்சினா வாடா உங்களையும் அமர வைத்து உங்களுக்கு பாடம் எடுத்துகிறோம். ஒரே ஒரு செய்தி, இந்த நிறைவுரைன்னு சொன்னாலே ஒரு அஞ்சு நிமிஷம் கிடைக்கும். ஆனா காஜா ஹசரத் என் மேல கொஞ்சம் பாசம் காட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எப்பவுமே என் மேல பாசம். பிஎஸ்பி ஹசரத்தினுடைய ஜனாசாவிற்காக போய்விட்டு காரில் எனக்கு இடம் கிடைக்குமான்னு ஹசரத்தில் கேட்டேன். நீங்க வாங்க ஹசரத் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றா, நீங்க முன்னால உட்காரியா உட்காருறீங்களா பின்னால உட்காருறீங்களான்னு கேட்கிறா. அவ எனக்கு உஸ்தாது வயசு. நாங்க திருவிதாங்கோட்டில் பணிக்கு வருகிற பொழுது நான் படிக்கிற மாணவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லோரையும் பொருந்திக் கொள்வானாக, நீண்ட ஆயுளை உலமாக்களுக்கு கொடுப்பானாக, இந்த சமூகத்திற்கு சீர்திருத்தம் செய்கிற தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. எங்களுடைய மஹதரத்துல் காதிரியா அரபிக் கல்லூரியினுடைய சென்ற வருட பட்டமளிப்பு விழாவிற்கு கலமுல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய கோடம்புல பாபா உஸ்தாத் அவர்கள் பட்டமளிப்பு வந்திருந்தார்கள். வந்து அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். அதை மட்டும் நான் நிறைவாக சொல்லி, ஏன் அவங்களையும் கூட கூட்டிட்டு வரணுமானா உலமாக்கள் யாருன்னு விளங்கணும், அதற்காக வேண்டி சொல்லுகிறேன். போகிற இடமெல்லாம் எழுத்து எழுதி எழுதி கிதாபுகளை தப்சீர் ஜலாலைனிக்கு மட்டும் முப்பது வால்யூம் எழுதியிருக்கிறார்கள். தப்சீர் பைலாவி உலமாக்களுக்கு தெரியும், பாடம் நடத்துறதுக்கு ஒரு அஞ்சு சரக கையில வச்சுட்டு படாத பாடுபடுவோம். அஞ்சு சரகை ஒன்னா செய்து தசீல் பைலாவின்னு எழுதியிருக்கிறார். நான் உஸ்தாத் சொன்ன ஒன்னாவது வால்யூம் எழுதியிருக்கிறார், ரெண்டாவது வால்யூம் உஸ்தாத் எழுதுங்கள் என்று சொன்ன பொழுது உஸ்தாத் அந்த மஜ்லிஸில் வைத்து சொன்னார்கள், தங்கள் சொல்லி இருக்கிறார் அடுத்த பணி மூணு மாசத்துக்கு ஒரு அரபி கிதாப் வெளியிடுறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக்கை கொடுப்பானாக. உலகத்திலேயே கேடுகட்ட தீவிரவாதி யார் என்ற ஒரு கேள்வி வருகிற பொழுது பண்டிட் ஜவஹர்லால் நேரு அதற்கு பதில் அளிக்கிறார், தார்த்தாரியாக்கள். தார்த்தாரியாக்களை போல தீவிரவாதி எவனுமே கிடையாது. ஒரு லைப்ரரியை எடுத்து நைல் நதியில போட்டு பாலம் அமைத்தவன் கொடுங்கோலர்கள். மனிதர்களை வெட்டி கொலை செய்வதற்காக செங்கிஸ்கான் போன்றவனை வைத்தவர்கள். அந்த காலத்தில் தார்த்தாரியர்களுடைய பரம்பரையில் வந்த தைமூர் என்ற மன்னர், இளம் மன்னர், அவர் காட்டில் வேட்டையாடுவதற்காக வந்து நிற்கிறார். நிற்கிற பொழுது ஜமாலுத்தீனுல் இரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லிடுவோம், அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு பா தொழுகைக்கு போறதுக்கு. நம்ம வேற இடமா இருந்தா ஜமாத்தை மாற்றி வைக்கிறோம்னு சொல்ல முடியுங்க முடியாது. பள்ளி பக்கத்துல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக்கை தருவானாக. ஜமாலுத்தீன் அல் ஈரானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த காட்டில் நின்று தொழுது கொண்டிருக்கிறார்கள். பாங்கு சொல்கிறார்கள். திரு அதான் கோடு, திருபாங்கு சொல்லிய கோடை போல அங்கு நின்று கொண்டு பாங்கு சொல்கிறார்கள். தைமூர் மன்னர் கேட்கிறார், என்ன சப்தம், என்ன சப்தம் என்று கேட்கிறார். உடனடியாக வந்து சொல்கிறார்கள், அது முஸ்லீம்கள். முஸ்லீம்களா, இழுத்து கொண்டு வா, தலையை வெட்டி விடலாம் என்கிறான். ஜமாலுத்தீன் அல் இரானி சாதாரணமாக வருகிறார். என்ன சப்தம் என்று கேட்டார். பாங்கு சொன்னோப்பா அப்படின்றா. இதான் ஆலிம்கள். பாங்கு என்றால் என்ன என்று கேட்கிறான். இப்படியே தொடர்கிறது. கடைசியில் இஸ்லாம் என்ன என்று கேள்வி கேட்கிறான். கேள்வி கேட்கிற பொழுது இஸ்லாத்திற்கு பதில் சொல்லுகிறார்கள். தைமூர் மன்னர் இளவரசன் சொன்ன வார்த்தை, நீங்கள் சொன்னது என் மனதை மாற்றிவிட்டது. அடுத்து நான் தான் பதவியேற்கப் போகிறேன். நான் பதவியேற்றால் என்னை அரண்மனையில் வந்து சந்தியுங்கள் என்று ஜமாலுத்தீனுல் இரானி இடத்தில் சொல்லுகிறார். இதை கேட்டுவிட்டு ஜமாலுத்தீனுல் இரானி போய்விடுகிறார். காலம் கடக்கிறது. நீண்ட நாட்களுக்கு பின்னால் தைமூர் அரச பதவி ஏற்கிறார். இதற்கு முன்னால் ஜமாலுத்தீன் இரானி வஃபாத்.
வஃபாத்தாகிற பொழுது ஒரு வார்த்தை சொன்னார்களாம், நான் வஃபாத்தாகிவிட்டால் என் அருமை மகனே, தைமூர் மன்னர் அரச பதவி ஏற்றால் அவரை போய் சந்தித்துக் கொள்ளுங்கள், சந்தித்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதை போன்று ஜமாலுத்தீனுல் இரானியினுடைய மகன் போய் மன்னரை சந்திக்க வருகிறார். யாரும் உள்ளே விடவில்லை. உள்ளே விடாததும் அருமையானவர்களே, இவர்களுக்கெல்லாம் தெரிந்தது ஒன்றே ஒன்றுதான். அரண்மனைக்கு முன்னால் இருக்கக்கூடிய பகுதியில் முஸல்லாவை விரித்து அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று பாங்கு சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். தொழுகை நடத்துகிறார்கள். லுஹர், அசர், மகரிப், இஷா, சுபுஹ் வரையிலும் அங்கே தொழுகை. சுபுகில் தைமூர் மன்னருக்கு சப்தம் கேட்கிறது. யார் அவர் என்று விசாரிக்கிறார், அழைக்கிறார். அழைத்ததும் என்னவென்று கேட்கிறார். நீங்க எங்க வாப்பாவுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருந்தீர்கள், அதை ஏற்றுத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் என்று சொன்னதும் மீண்டும் மகனிடத்தில் கேட்கிறார். மகன் பதில் சொல்லுகிறார். பதிலுக்கு மேல் தெளிவான பதில்கள். தைமூர் மன்னர் அந்த இடத்தில் கரத்தை பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று தார்த்தாரியர்கள், கொடுங்கோலர்கள், தீவிரவாதிகளை நல்லவர்களாக மாற்றினார்கள். அதே மஜ்லிஸில மன்னரும் மந்திரிகளும் எல்லோரும் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். அந்த பரம்பரையில் வந்தவர்கள் தான் முகலாய மன்னர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் போதையில் கிடப்பவர்களுக்கு விழிப்புணர்வு ஜமாஅத்துல் உலமா கொடுக்கும். வியாபாரிகளுடைய சந்தேகங்களுக்கு ஜமாஅத்துல் உலமா இனிமேல் ஒரு நல்ல இடத்தை, அதனாலதான் ஏசி ஃபிட்ட போடையே வச்சிருக்கிறோம். யாரும் வந்தாலும் கொஞ்சம் நல்லா உட்கார்ந்து நிம்மதியா கிளாஸ் கேட்டுட்டு போட்டு, மருத்துவர்களுக்கு தேவையா அதற்கும் கிளாஸ் வைக்கலாம் என்று வைத்திருக்கிறோம். உலகத்தில் இன்றைக்கு ஏஐ என்ற இரண்டு எழுத்துத்தானே உலகத்தை ஆட்டி படைக்கிறது. ஏஐ என்ன, இனி ஒரு எத்தனை ஐ வந்தாலும் அத்தனை ஐகளுக்கும் இஸ்லாம் பதில் சொல்லுகிறது. அதற்கு ஜமாஅத்துல் உலமா துணை நிற்கும். மட்டுமல்ல, இங்கே நிற்கிற பெரும்பாலான உமராக்கள், நாங்க வசூலுக்கு போன நேரத்தில் சில உமராக்கள் எங்களிடத்தில் கேட்ட, இதுவரைக்கும் உங்களுக்கு ஒரு ஆபீஸ் இல்லையா, இதுவரைக்கும் உங்களுக்கு ஒரு ஆபீஸ் இல்லையா என்று கேட்டுவிட்டு துஆ செய்த என்னருமை கண்ணியம் மிக்க உமராக்கள், உலமாக்கள் ஒன்றிணைந்து செயல்படுவோம், வெற்றியை நிலைநாட்டுவோம். கியாமத்து நாள் வரையிலும் ஜமாஅத்துல் உலமா சுன்னத்துல் ஜமாஅத்தின் கொள்கையையும் பாதுகாக்கும். சில ஆள் சொல்றாங்க மௌலுது மட்டும் ஓதுவாங்கன்னு. மௌலுதும் ஓதுவோம், எல்லாம் ஓதுவோம், எல்லாம் பயில்விப்போம். அல்லாஹ் தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹு அஹ்சனல் ஜஸா.